ஹலோ வேஸ், அனைவருக்கும் வணக்கம். உலகம் அழிவை நோக்கி செல்கிறதா? கல்கி அவதாரம் குறித்து கூறப்பட்டுள்ள குறிப்புகள் இதுதான். தர்மம் குறைந்து அதர்மம் தலை தூக்கும் போதெல்லாம் உலகத்தை காக்க மகாவிஷ்ணு தர்மத்தை நிலைநாட்ட அவதாரம் எடுத்து வருவார். அப்படிதான் விஷ்ணு தன் 10 அவதாரங்களில் 9 அவதாரங்கள் நிகழ்ந்துள்ளது. அந்த வகையில் கலியுகத்தில் கலிமுற்றி அதர்மங்கள் தலைவிரித்தாடும் போது நல்லவர்களை காக்கவும் தர்மத்தை நிலைநாட்டவும் கல்கி அவதாரம் எடுப்பார் என நம்பப்படுகிறது. இதுவரை பகவான் மகாவிஷ்ணு எடுத்துள்ள அவதாரங்களை பார்க்கலாம். மச்ச அவதாரம், கூர்ம அவதாரம். மச்ச அவதாரம். சோமுகாசுரன் என்னும் அரக்கன் தேவர்களிடமிருந்து வேதங்களை திருடிச் சென்று கடலுக்கடியில் மறைத்து வைக்க அதனை மீட்க விஷ்ணு மீன் உருவத்தில் அவதரித்து அந்த அசுரர்களை அழித்து வேதங்களை மீட்டு பிரம்மனிடம் திரும்ப கொடுத்தார் என்கிறது மச்ச புராணம். 2. கூர்ம அவதாரம். தேவர்களும் அசுரர்களும் சேர்ந்து அமிர்தம் பெற பாற்கடலை கடைந்தபோது மந்தாரமலையை மாத்தாக்கி வாசுகி பாம்பை கயிறாக்கி கடைந்தனர். அப்போது அந்த மலை கடலுக்கடியில் மூழ்கும் அபாயம் ஏற்பட்டது. மலை மூழ்காமல் இருக்க ஆமை வடிவில் மகாவிஷ்ணு கூர்ம அவதாரம் எடுத்து தன் முதுகில் தாங்கி அமுதம் கிடைக்க உதவினார். 3. வராக அவதாரம். இரணியாட்சன் என்னும் அசுரன் பாதாள லோகத்தில் தேவர்களை கொண்டு அடைத்து வைத்த நிலையில் அவர்களை மீட்க வராக அவதாரம் எடுத்து பூமியை தோண்டி அசுரனை அழித்து தேவர்களை காத்தருளினார். 4. நரசிம்ம அவதாரம். விஷ்ணுவின் அதீத பக்தனாக இருந்த பிரகலாதனை இரணியனிடமிருந்து காத்தருள அரக்கன் கேட்ட வினோதவரத்தில் பொருந்தும்படி நரசிம்ம அவதாரம் எடுத்து அவனை அழித்து பிரகலாதனை காத்தார். வாமன அவதாரம். மகாபலி சக்கரவர்த்தியின் ஆணவத்தை அடக்க வாமன அவதாரம் எடுத்து அவனுக்கு பாடம் புகுத்தி முக்தி கொடுத்தார். அதேபோல பரசுராம அவதாரம். யமதக்னி என்ற முனிவருக்கு மகனாக அவதரித்த பரசுராமர் தந்தை சொல் மிக்க மந்திரமில்லை என்பதை போல் தாயின் தலையை சீவினான். தன் பேச்சை தட்டாமல் கேட்ட பரசுராமனுக்கு ஜமதக்கினி வரம் கொடுப்பதாக கூற தாயின் உயிர்ப்பிக்க வேண்டி வரம் வேண்டினான். தந்தை மற்றும் தாயின் முக்கியத்துவத்தை உணர்த்தினார். ராமாவதாரம். ஒருவனுக்கு ஒருத்தி என்பதை உலகிற்கு உணர்த்தும் வகையில் தானே அதை வழிநடத்தி செல்வதற்காக, வழிநடத்தி காட்டுவதற்காக எடுத்த அவதாரம் தான் ராமாவதாரம். விஷ்ணுவின் முக்கிய அவதாரங்களில் மிக முக்கியமானதாக உள்ளது பலராம அவதாரம். மகாவிஷ்ணு கிருஷ்ண அவதாரம் எடுப்பதற்கு முன்பு அவருக்கு துணை புரியும் பொருட்டு பலராமனாக அவரின் படுக்கையான ஆதிசேஷன் அவதாரம் எடுத்தார். இதில் 9 கிருஷ்ண அவதாரம். கிருஷ்ண அவதாரம் எடுத்து குருஷேத்திர யுத்தத்தில் அதர்ம வேதத்தை அழித்து தர்மத்தை நிலைநாட்டி பகவத்கீதை என்னும் நம் வாழ்வியல் முறையை கொடுத்தார். கடைசியாக கல்கி அவதாரம். மகாவிஷ்ணுவின் 10வது அவதாரம். தற்போது நடக்கும் கலியுகத்தின் முடிவில் பெருமாள் கல்கி அவதாரம் எடுத்து உலகை அழித்து அனைவரையும் முக்தி நிலைக்கு கொண்டு செல்வார் என எதிர்பார்க்கப்படுகிறது. அவதாரம் நிகழ்ந்துவிட்டதா? கல்கி அவதாரம் நிகழ்ந்துவிட்டதா அல்லது இன்னும் நடக்கவில்லையா என்ற சர்ச்சை நடந்து கொண்டிருக்கிறது. கலியுகத்தின் தர்மத்தை காக்க அவதாரம் எடுப்பார் என தெரியும். அதன்படி கலியுகம் எப்படி இருக்கும் என்பதை கல்கி புராணம் சொல்லியவற்றை பார்க்கலாம். யுகங்கள் 4 வகை. கிருதயுகம் 17,28,600 வருடங்கள். திரேதயுகம் 92,96,000 வருடங்கள். துவாரயுகம் 8,64,000 வருடங்கள். கலியுகம் 4,32,000 வருடங்கள். இதுவரை கலியுகத்தில் 5000 வருடங்கள் தான் முடிந்துள்ளதாக கூறப்படுகிறது. இருப்பினும் கலியுகத்தில் என்னவெல்லாம் நடக்கும் என கூறப்படும் அதர்மங்கள் தற்போது நடந்து கொண்டிருக்கிறது. கிருஷ்ண அவதாரம் முடிந்ததும் பெருமாள் வைகுண்டம் சென்ற நிலையில் கலிபுருஷன் பூலோகத்தை ஆக்கிரமித்து விட்டான். இதனால் உலகில் தர்மம் தற்போது நசிந்து வருகிறது. கலியுகம் எப்படி இருக்கும்? கலிபுருஷன் நுழைந்ததால் பிராணசக்தி குறையும், வர்ணாசிரம நிலை குலையும், வேத தர்ம நிலை மறந்து போகும். ஆளக்கூடிய அரசர்கள் திருடர்கள் போல் மக்களின் சொத்துக்களை திருடுவர். அதோடு மக்களும் பொய், திருட்டு, வீணான அபவாதங்களுக்கு ஆட்படுவர். பந்துக்கள் மைத்தனங்களாக நடந்து கொள்வர். வர்ணங்கள் சூத்திர வண்ணமாக மாறும். ஆடுகள் பசுக்கள் மெலிந்து போகும். முனிவர்கள் ஆசிரமங்கள் என சொல்லப்படுபவை எல்லாம் கிரகஸ்தாஸ் மரத்துக்குள் போகும். தர்மனுஷ்டானங்கள் மறைந்து போய் வீடுகள் சூனிய பிரதேசமாக மாறும். மேகங்களில் மின்னல்கள் அதிகம் இருக்கும். இப்படி கலிமுற்றிய நிலையில் பகவான் சாத்தோ குணத்தால் மீண்டும் அவதரிப்பார்.